நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடானது தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. நாலரை பரப்பு காணியை கொண்ட இந்த வீடானது நான்கு அறைகளை கொண்ட வீடாகும். ஃபுல்லாக டைல்ஸ் பதிக்கப்பட்ட இந்த வீடானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பிரதான வீதியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் தெல்லிப்பளை கே கே ரோட்டுக்கும் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே டைல்ஸ் பதிக்கப்பட்ட இந்த வீடு, attach bathrooms, fan, level seat, சகல வசதிகளுடன் இந்த வீடு விற்பனைக்கு இருக்கின்றது. நாலரை பரப்பு காணி இருக்கின்ற காரணத்தினால் இன்னொரு வீடு கட்டக்கூடிய இடமும் வசதியும் உண்டு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வாஷ்ரூம். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இதில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நீங்கள் வைத்தியசாலையில் வேலை செய்கிற டாக்டர்ஸ், நர்ஸ் அவங்களுக்கு ரெண்ட் கொடுக்குறனாலும் கொடுக்க முடியும். ஏன்னா பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கிறபடியாக இல்லாட்டி அவங்களே இதை வாங்கி கொள்ள முடியும். இது சம்மந்தமான மேலதிக தொடர்புகளுக்கு மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது அதையும் விட நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து இதில் நிறைய வீடுகள், காணிகள் சம்மந்தமான வீடியோக்கள் ஏற்கனவே போடப்பட்டிருக்கு. அதை பார்க்குறதுனாலும் பாருங்கள். இதான் வெளியே இருக்கின்ற காணின்ற அளவு. எக்ஸ்ட்ரா ஒரு வீடு கட்டக்கூடிய அளவு காணி காணப்படுகின்றது. இது வெளித்தோற்றம்.